மண் வளத்தையும் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும் காட்டு காவலன் நம்பட்டின் ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு தனித்துவமான மற்றது கவர்ச்சிகரமான உயிரினம் என்று சொன்னால் அது நம்பட். இது கங்காருவை போன்று ஒரு தனது வயிற்றில் உள்ள ஒரு பையில குட்டியை எடுத்து செல்லும் விலங்கினம். இதனுடைய சிறப்பு இயல்புகள் பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். நம்பட்டுகள் பூச்சி உண்ணிகள் ஆகவும் அவற்றின் முதன்மையான உணவு கரையான்கள். தினமும் பார்த்தீங்கன்னா 20,000 கரையான்கள் வரை இது உண்ணும். இவற்றுக்கு பற்கள் இல்லை. ஆனால் இவை உணவை மெல்ல தேவையில்லை என்றதால அவற்றை தங்கள் நீண்ட நாக்கின் மூலம் உண்ணுகிறதாம். 10 சென்டிமீட்டர் வரை நீட்டக்கூடிய இந்த நீண்ட ஒரு மெல்லிய நாக்கு இவற்றிற்கு இருக்கிறது. கரையான் மேடுகளில் உள்ள கரையான்களை பிரித்தெடுக்க இது உதவுகிறது. மற்றது நம்பட்டுகள் அளவில் சிறியதாக இருக்கும். இவற்றின் உடலில் நீளம் சுமார் 20ல இருந்து 30 சென்டிமீட்டர் வரை, அதாவது 8ல இருந்து 12 அங்குலம் வரை இருக்குமாம். இவற்றுக்கு தனித்துவமான ஒரு தோற்றமும் இருக்கிறது. அணில்களை போலவே சிவப்பு மற்றது பழுப்பு நிற ரோமங்களை கொண்டிருக்கிறது. அவற்றின் முதுகில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கோடுகள் மற்றது நீண்ட புதர் போன்ற வால் உண்டு. இவற்றின் நகங்கள் மிகவும் நீளமானவை. வளர்ந்த நீண்ட நகங்களை கொண்டு கரையான் மேடுகளையும் தளர்வான மண்ணையும் தோண்டி உணவை கண்டுபிடிக்கிறது. துளைகளை தோண்டவும் இவை உதவுகிறதா. அது மட்டும் இல்லாமல் நம்பட்டின் தாடையானது பார்த்தீங்கன்னா கரையான்களை பிரித்தெடுக்க உதவும் வகையில தான் சிறப்பான தோற்றம் கொண்டவை. இவை தனித்துவமான இனப்பெருக்க உத்தியை கொண்டுள்ளது. பெண் நம்பட்டுகள் பொதுவாக 4 முதல் 6 குட்டிகளை பெற்றெடுக்கிறதாம். அவை வளர்ச்சி அடையாமல் பிறந்து தாயின் பையில தொடர்ந்து வளருமா. அதாவது பார்த்தீங்கன்னா காடுகளில் நம்பட்டுகள் பொதுவாக 5 முதல் 6 ஆண்டுகள் வரை வாழ்கிறது. நிலையான உணவு ஆதாரம் மற்றது பாதுகாப்பான வாழ்வியல் முறைகளால் இவை இன்னும் நீண்ட காலம் வாழ சாத்தியம் இருக்கிறது. இளம் நம்பட்டுகள் மிகவும் விளையாட்டுத்தன்மையானவை. அவை வேடிக்கை விளையாட்டுகளில் ஈடுபடுகிறதா. முதிர்ச்சி அடையும் போது அவை வேட்டையாடுதல் மற்றது தங்களது நடத்தைக்கு தேவையான திறன்களை வளர்த்து கொள்கிறதுன்னே சொல்லலாம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா மண் மற்றது கரையான்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறதால இவை தங்கள் ஆரோக்கியத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. உடலில் ஒட்டுண்ணிகள் சேராமல் தங்கள் ரோமங்களை சுத்தமாக வச்சுக்கொள்ள இவை கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.